எல்லாரும் பிறக்கிறார்கள், மரிக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்கின்ற இந்த தெய்வம் அவர் மூன்றாவது நாளிலே உயிரோடு எழுந்தார். அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே பாவத்திற்காக, இந்த உலகத்திலே பாவ பரிகாரத்திற்காக எத்தனையோ நேரங்களிலே பல பலிகளை நாம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் எதையும் பலி செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, நானே உங்களுக்காக இந்த சிலுவையிலே பலியாயிருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். உண்மை, அவர் நமக்காக, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் பலியாயிருக்கின்றார். அதனுடைய ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் மோட்சத்தை கொடுக்க வேண்டும், சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும், எல்லாருக்கும் இலவசமாக அந்த மீட்பை, விடுதலையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த உலகத்திலே வந்திருக்கக்கூடிய அந்த இயேசுநாதர், இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் யாராக இருந்தாலும், இயேசுவே என்னுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, கலக்கம் இருக்கிறது, எனக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி இயேசு என்கிற அந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உண்மையாகவே அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானம் தருகிறவர், விடுதலை தருகிறவர். உங்களுடைய பாரங்களிலிருந்து, உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து உண்மையாகவே விடுதலை தருகிற அந்த இயேசுநாதர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதிலே எந்த விதத்திலும் சந்தேகம் இல்லை. பாவங்கள் போக்கவே, சாபங்கள் நீக்கவே இந்த பூமியிலே அவர் வந்திருக்கிறார். எத்தனையோ நேரங்களிலே சாபம் பல குடும்பங்களை, பல மனிதருடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது. சாபம் எங்களுடைய குடும்பத்திலே வந்துவிட்டது என்று சொல்லி நாம் கலக்கம் அடைகிறோம், நாம் பிரச்சனையோடு கூட காணப்படுகிறோம். ஆனால் அவர் சொல்லுகிறார், பாவங்கள் போக்க, சாபங்களை நீக்க இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட சாபத்தையும் பில்லி சூனியத்தையும் கட்டுகளையும் உடை